Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏசாயா 41:10 சொல்லுகிறது, நான் உங்களை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன். என் வலக்கரம் உன்னை தாங்கும். அன்பானவர்களே, பலவீனமா இருக்கிறீர்களா? குடும்ப வாழ்க்கையில பலவீனமா? கணவன் மனைவிக்குள்ள போராட்டமா? பிள்ளைகளுக்குள் போராட்டமா? ஒருவரை ஒருவர்களோடு போராட்டமா? பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறீர்களா? அல்லது வேதாகமத்தை வாசிக்கவும் ஜெபிக்கவும் ஊழியம் செய்யவும் தேவனுக்கு உத்தமமாய் கொடுக்கவும் உனக்கு தடையா இருக்கிறதா? கொடுக்க முடியாமல் வேதனைப்படுகிறாயா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். சகாயர் அவரே. அவர் உனக்கு சகாயம் செய்வார். அவருடைய வலது கரம் உன்னை தாங்கும். அப்படியே உன்னை தாங்குவார், உனக்கு சகாயம் செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, நீர் பலப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயம் செய்கிறவர். எனவே உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி சகாயம் செய்து உம்முடைய வலது கரத்தினால் தாங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பானவர்களே, தாங்கள் இந்த ஊழியத்தை நீங்கள் நேசித்து இந்த ஊழியத்திற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, ஒடிசா மாநிலங்களில் நம்முடைய ஆதிவாசி மக்கள் மத்தியிலே ஊழியம் நடக்கிறது. ஆதிவாசி மக்களுடைய பிள்ளைகள் எடுத்து ஒரு டவுனில் கொண்டு வந்து அவர்களுக்கு ஒரு வீடு எடுத்து அவர்களை பராமரித்து உணவு பாதுகாப்பெல்லாம் கொடுத்து அவர்களை அரசாங்க ஸ்கூல்ல சேர்த்து பள்ளியில சேர்த்து அவர்களை படிக்க வைக்கிறோம். அவர்களுக்கு கிட்டத்தட்ட 75 பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவைகள் உணவு ஆகாரம் தேவைகள் சந்திக்கப்பட நீங்கள் உதவி செய்யுங்கள். முதியோர் இல்லம் இருக்கிற முதியோர்களை கொண்டு வந்து காட்டுக்குள் இருந்தவர்களை வெளியில கொண்டு வந்து நாங்கள் முதியோர் இல்லம் நடத்தி வருகிறோம். அவர்கள் தாங்க விரும்பினால் நீங்கள் தாங்கலாம். அங்கிருக்கிற 4 போதகர்களுக்கு மாதத்திற்கு 4000 ரூபாய் நாங்கள் சம்பளம் சப்போர்ட் கொடுக்க வேண்டும். அப்படி நீங்கள் 4 பேர் கொடுக்கலாம், அல்லது ஒருவர் கூட நீங்கள் கொடுத்து தாங்கலாம். உதவி செய்ய விரும்ப வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உதவி செய்யுங்கள். அதோடு கூட தமிழ்நாட்டில் அநேக முதியோர்களுக்கு 40 பேருக்கு நாங்கள் உணவு கொடுத்து வருகிறோம், மதிய உணவு. அதோடு கூட அவர்களுக்கு அநேக பேருக்கு நாங்கள் 10 கிலோ அரிசி, மளிகை ஜாமான்கள், ரைஸ் அண்ட் ப்ரொவிஷன்ஸ் மாதந்தோறும் கொடுத்து வருகிறோம். எனவே அவர்களுக்கு நீங்கள் ஒரு ஏழை விதவை முதியோருக்கு தாங்கள் கொடுத்து உதவி செய்யலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கொடுக்க வேண்டியது, நீங்கள் GPay number +919345164766. நம்முடைய கல்வாரி அறக்கட்டளை மூலமாக, Calvary Charitable Trust GPay number +91, GPay number +918072012454. இதுதான் Calvary charitable trust, Kalvari அறக்கட்டளையின் ஜிபே நம்பர். அதோடு கூட இந்திய அரசாங்கம் கொடுக்கிற 80G exemption bill உங்களுக்கு கொடுக்கிற ரெசிப்ட், அதை நீங்கள் ஆடிட்டிங்கில் கொடுத்து நீங்கள் 50% எலிஜிபிளை பெற்றுக்கொள்ளலாம். God bless you.